அமானுசம் சிறுகதை. பொன் குலேந்திரன் படைப்பில் பேய் வீட்டு வால் மரைக்காயர். கொழும்பிலிருந்து வடக்கே மேற்கு கரையோரமாக 82 மைல் தூரத்தில் உள்ள ஊர் புத்தளம். வரலாற்று நிறைந்த ஊர். புத்தளம் என்றவுடன் உப்புத்தளம் தான் நினைவுக்கு வரும். எத்தளம் போனாலும் புத்தளம் போகாதே, புத்தளம் போனாலும் புத்தியோடு நட என்று அர்த்தம் தெரியாமல் புத்தளத்தை பற்றி சொல்வோரும் உண்டு. அந்த வசனம் எந்த ஊருக்கு போனாலும் புதிய ஊருக்கு போகாதே, அப்படி போனால் புத்தியோட நட என்பதாகும். வன்னியராண்ட இடம் அது. புத்தள துறைமுகம் ஒரு காலத்தில் தென் இந்தியாவுடன் வியாபாரம் செய்ய பாவிக்கப்பட்டது. அதை சுற்றியுள்ள மரங்குழி, நுரைசோலை, கற்பிட்டி, அனமடுவ, முந்தல் போன்ற ஊர் பெயர்கள் எல்லாம் தமிழ் பெயர்களாகவே ஒரு காலத்தில் இருந்தது. படிப்படியாக சிங்கள பெயர்களாக மாறிவிட்டது. தமிழ்நாட்டில் உள்ள கீழ்கரையிலிருந்து வனஜகம் காரணமாக வந்த முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் ஊரது. மன்னாருக்கு போகும் பாதையிலும் அனுராதபுரத்துக்கு போகும் பாதையின் இரு பக்கங்களிலும் அடர்ந்த யானைக்காடுகள். நான் புத்தளத்தில் சஹிரா கல்லூரியில் 1950ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த காலம். கல்லூரிக்கு முன்னால் ஒரு பிரமாண்டமான அரண்மனை போன்ற வீடு. நான் முதல் தடவையாக அது போன்ற வீட்டை கண்டு அதிசயித்தேன். அடே அப்பா, இந்த பெரிய வீட்டில் எத்தனை அறைகள் இருக்கும்? இது செல்வந்தன் ஒருவன் கட்டிய வீடாக தான் இருக்கும். என் சந்தேகத்தை என் நண்பன் ரசீட்டை கேட்டேன். அவனுக்கு புத்தளத்தும் மரைக்காயரை பற்றி தெரியாதது ஒன்றுமில்லை. எனக்கே எத்தனை அறைகள் என்ற கணக்கு தெரியாது. காரணம், நான் அந்த வீட்டுக்கு போனது கிடையாது. ஆனால் இவ்வீட்டுக்கு சொந்தக்காரனான முகமது மஜித் மரைக்காயர் ஒரு பெரிய பணக்காரர். புத்தளத்துல ஹஜ் யாத்திரைக்கு போய் வந்தவர். ஒரு காலத்துல கடலில் மரக்கலத்தில் இந்தியாவுக்கு போய் வணிகம் செய்து வந்ததினால் மரைக்காயர் என்ற பெயர் வந்தது. அவர் ஒருவரே ஏராளமான தென்னந்தோட்டங்களுக்கும் உப்பளங்களுக்கும் அதிபதி. இன்னமும் கல்யாணம் முடிக்காமல் இருக்கின்றார். ஒரு பெரிய கப்பல் போன்ற நீண்ட நீல நிற ஹட்சன் கார் வைத்திருக்கின்றார். அந்த வீட்டில் இரு வேலைக்காரர்களை தவிர அதிகம் பேர் வசிப்பதில்லை. மேல் வீட்டில் வவ்வால் குடி புகுந்திருக்கிறது. அவர் ஒரு கஞ்சன், ஏழைகளுக்கு உதவ மாட்டார். ஏன் இந்த காசை வைத்திருக்கிறாரோ தெரியாது என்றான் என் நண்பன். வீட்டை பார்த்தால் ஒரு பேய் குடி புகுந்தது போல் இருக்கிறது. சரியாக சொன்னாய். அவரை பேய் வீட்டு மரைக்காயர் என்றுதான் அழைப்பார்கள். அவரின் தகப்பன் நஞ்சு வைத்து இந்த வீட்டில் கொலை செய்யப்பட்டார். என்ன, கொலை செய்யப்பட்டாரா? யாரால்? இப்போது உரிமையாளரான மாமனாரால் தான். எதற்காக? வேறு எதற்காக? எல்லாம் சொத்துக்காகத்தான். இவ்வளவு சொத்தையும் யார் சேர்த்தது? தற்போத உரிமையாளரின் தந்தையா? இல்லை, இவரின் பாட்டனாருக்கு ஒரு புதையல் கிடைத்தது. அது ஏழையாக இருந்து அவரை திடீரென்று பணக்காராயிற்று. கேட்க ஒரு சுவாரஸ்யமான கதை போல் இருக்கே. இது உண்மை கதையா அல்லது ரீல் விடுகிறாயா ரட்சி? ஏன் பாட்டி பொய் சொல்ல மாட்டா. அவ எனக்கு சொன்னபடியால் உண்மையாக தான் இருக்கும். சும்மா வந்த பணமகையால் தான் மரக்காயர் கஞ்சனாக வாழ்கிறார். முழு கதையையும் எனக்கு சொல்லேன். எனக்கு பேய் கதை கேட்க சரியான விருப்பம் என்றேன். ரசீட்டும் தனது கற்பனை கலர்ந்த பேய் வீட்டு மரக்காயர் கதையை சொல்ல தொடங்கினான். கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன், அதாவது 1940 மட்டுல புத்தளத்தை சுற்றி ஒரே அடர்ந்த கருவேல மரக்காடுகள்.
அப்துல் காதர் என்ற ஏழை ஒருவன் காட்டில் மரம் வெட்டி விற்று பிழைத்து வந்தான். குடிசையில் வாழ்ந்த அவனுக்கு சொந்தமான ஒரு மாடும் வண்டியும் தான் இருந்தது. வண்டியில் காட்டுக்கு போய் மரங்களை வெட்டும்போது சில விலை உயர்ந்த கருங்காலி மரங்கள் இருப்பதைக் கண்டு அதை வெட்டி கொண்டு வந்து விற்று கொஞ்சம் பணம் சம்பாதித்தான். முஸ்லிம்கள் சீதனம் கொடுத்துதான் பெண் எடுப்பது ஊர் வழக்கம். கிடைத்த காசில் ஒரு அழகிய பெண்ணை திருமணம் செய்தான். பெண்ணோ காசு ஆசை பிடித்தவள், ஆனால் பேரழகி. மேலும் கருங்காலி மரங்களை கண்டுபிடித்து வெட்டி வந்து காசு உழைக்கும்படி கணவனுக்கு யோசனை கூறினாள். ஒரு நாள் மரங்களை தேடி காட்டுக்குள் வெகு தூரம் போன போது களைப்பால் ஒரு பெரிய முதிரை மரத்தின் கீழ் காதர் தூங்கிவிட்டான். அவன் தூங்கிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு புற்று. அதில் இருந்த பாம்பு ஒன்றை அவனை தீண்டியது. அவன் உடலில் விஷம் ஏறியது. ஆனால் அவனது நல்ல காலம், அருகில் இருந்த எறும்பு புற்றில் இருந்த எறும்புகள் அவனை கடித்ததால் அவனின் உடம்பில் பாம்பின் விஷம் நீங்கி எறும்புகள் எல்லாம் இறந்து கிடந்தன. அவனுக்கு என்ன நடந்தது தெரியாது. ஆனாலும் அந்த நீண்ட நித்திரைக்குள் அவன் கண்ட பயங்கர கனவு மட்டும் அவன் மனதில் ஆழ பதிந்து கொண்டது. கனவில் வந்த பேயின் தோற்றத்தை நினைத்தாலே அவனது உள்ளம் பகீர் என்றது. அதோடு அது சொன்ன விடயங்கள் அவனுக்கு பெருங்குழப்பமாக இருந்தது. அந்த பேய் ஒரு புதையலுக்கு காவலாக இருப்பதாகவும் காலங்காலமாக அப்புதையலை தான் காத்து வருவதாகவும் அப்புதையல் வேண்டுமாயில் காதர் தன் அழகிய மனைவியை ஓர் இரவு மட்டும் கருங்காலி மரத்தடியில் கொண்டு வந்துவிட்டு போகும்படி கட்டளையிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தோடு வீடு திரும்பினார் காதர். 6 மாதத்திற்கு முன்னர் திருமணமாகி தன் அழகிய மனைவிக்கு எப்படி பேயின் வேண்டுகோளை எடுத்து செல்வதென்று கவலைப்பட்டு யோசித்தபடி இருந்தான். அவனின் கவலையான முகத்தைக் கண்டு காதரின் மனைவி காட்டில் என்ன நடந்தது, ஏன் கருங்காலி மரத்தை வெட்டி வராமல் வெறுங்கையோடு வந்தீர் என்று கோபமாக கேட்டாள். காதருக்கு உண்மையை மறைக்க முடியவில்லை. பேயின் வேண்டுகோளை மனைவிக்கு விவரமாக சொன்னான். பண ஆசை பிடித்தவள் அவள். இதற்கேன் யோசிக்கிறீர்கள்? பேய் என்னை ஒன்றும் செய்யாது. கொண்டு போய் என்னை அந்த மரத்தடியில் ஒரு இரவுக்கு அது கேட்ட மாதிரி கொண்டு போய்விடும். திரும்ப காலையில என்னை வந்து கூட்டிட்டு வாரும். பிறகு பேய் பாதுகாக்கும் புதையல் நமக்கு கிடைத்தால் நீர் கஷ்டப்பட்டு மரம் வெட்டி பிழைக்க தேவையில்லை. அந்த காசில் பெரிய வீடு கட்டி சௌகரியமாக வாழலாம் என்றாள். நல்ல பேராசைக்கார மனைவி. காதர் அவள் சொன்ன மாதிரி செய்தானா என்றேன் ஆவலுடன். செய்யாமல் இருக்க மனைவி விடுவாளா? ஒருத்தருக்கும் தெரியாமல் அன்றிரவே மனைவியை அந்த கருங்காலி மரத்தடியில் கொண்டு போய் விட்டுவிட்டு பாதுகாப்புக்கு ஒரு கோடாரியும் அவள் கையில் பாதுகாப்புக்கு கொடுத்துவிட்டு வீடு திரும்பினாராம் காதர். மனைவியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் காதர். அடுத்த நாள் காலையில என்ன நடந்தது? நான் ரசீட்டை கேட்டேன். காதர் அடுத்த நாள் காலையில போய் பார்த்தபோது மனைவி தூங்கி கொண்டிருந்தார். அவளின் ஆடை அரைக்குறையாக கலைந்திருந்தது. அவளை எழுப்பி என்ன நடந்தது என்று கேட்டான் காதர். நான் தூங்கி விட்டதால் எனக்கு நடந்தது என்னவென்று தெரியாது என்று சொன்னாள் அவள்.
எதற்காக சேலை அரைக்குறையாக கலைந்திருந்தது என்று அவன் கேட்டதற்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் பேய் கனவில் வந்து தன்னோடு உடலுறவு வைத்தது போன்ற ஒரு நினைவு என்றாள் அவள் மயக்கத்தில். என்ன, பேயை கனவில் கண்டாயா என்று காதர் கேட்டதற்கு, ஆமாம், அது கனவில் என்னை தழுவி பேசி புதையல் இருக்கும் இடத்தை சொல்லி போயிற்று என்றாள். என்ன நீ சொல்கிறாய்? கனவில் உன்னோடு உறவு வைத்த பின் புதையல் இருக்கும் இடத்தை சொல்லி போனதா என்றான் காதர். ஆமாம், இங்கிருந்து வடக்கே 20 யார் போனால் ஒரு பெரிய சடைத்த கருங்காலி மரம் இருக்கிறதா, அதன் கீழ் மண்பெட்டி ஒன்று இருக்கிறதா, அதை சில அடிகள் ஆழமாக தோண்டினால் புதையல் இருக்கிறது என்று எனக்கு பேய் சொல்லி மறைந்தது. ரசீட் அவர்களுக்கு புதையல் கிடைத்ததா? நான் ஆவலுடன் நண்பனை கேட்டேன். புதையல் கிடைக்காமலா இந்த பெரிய வீடு வந்திருக்கும்? பேய் சொன்ன மாதிரி கணவனும் மனைவியுமாக சேர்ந்து கருங்காலி மரத்துக்கு கீழ் இருந்த மண்பெட்டியை 5 அடி அளவுக்கு தோண்டிய போது 3 குடங்களில் தங்க நாணயங்கள் இருப்பதை கண்டார்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அதை ஊருக்கு தெரியாமல் கொண்டு வந்து வீட்டில் புதைத்து வைத்து காணி நிலம் வாங்கி வீடு கட்டி பெரும் பணக்காரனானான் அப்துல் காதர். அப்போ அந்த பேராசைக்கார மனைவிக்கு தான் பணக்காரியானதும் பெரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்குமே. பாவம், அவளுக்கு பேய் மூலம் கிடைத்த செல்வத்தை அனுபவிக்க கொடுத்து வைக்கவில்லை. அந்த சம்பவம் நடந்த சில நாட்களில் அவள் கருவுற்றாள். பிரசவத்தின் போது அவளுக்கு கிடைத்த ஆண் குழந்தைக்கு ஒரு சிறு குட்டி வாலும் இருந்தது. காதரின் துரதிருஷ்டம், பிரசவத்தின் பின் மனைவி காலமாகிவிட்டாள். என்ன ரசித் சொல்கிறாய்? பிள்ளைக்கு வாலா? நம்ப முடியவில்லை. நானும் முதலில் அதை நம்பவில்லை. பேய்க்கு பிறந்த குழந்தையாக இருந்திருக்கலாம், அதுதான் அது வாளுடன் பிறந்திருக்கும். அப்போ மரைக்காயன் தகப்பனுக்கு வால் இருந்திருக்கிறது என்று சொல்கிறாயா? ஆமாம், இதுதான் என் பாட்டி எனக்கு சொன்ன கதை. அந்த வாள் உள்ள மனுஷனை தான் சொத்துக்காக நச்சு வைத்து கொன்று விட்டார்கள். அப்போ இந்த மரக்காயருக்கு 10 வயது, நல்ல காலம். அந்த வாள் வைத்த மனிதன் சாகும்போது சொத்தையெல்லாம் மகனுக்கு உயில் எழுதிவிட்டு இறந்ததால் மற்றவர்களால் சொத்தை ஒன்றும் செய்ய முடியவில்லை. மரைக்காயரின் பாட்டன் புதைத்து வைத்த ஒரு குடம் தங்க நாணயம் இன்னும் அந்த வீட்டில் இருக்கிறதாம். அதை காக்க இறந்த வாழ் மனிதனின் ஆவி அதை ஒருவரும் நெருங்காதவாறு இந்த பேய் வீட்டை சுற்றி சுற்றி வருகிறதாம். இதுதான் இந்த வீட்டின் வரலாறு என்று மரைக்காயரின் பூர்வீகம் முழுவதுமாய் சொல்லி முடித்தான் என் நண்பன் ரசிட். ரசிட் சொன்ன கதை நம்புவதா இல்லையா என நான் யோசித்த போது பேய் வீட்டி மரைக்காயரின் ஹட்சன் கார் வீட்டுக்கு முன் வந்து நின்றது. ஒருவேளை இவருக்கு வாள் இருக்கிறதோ, அதுதான் ஒரு பெண்ணும் இவரை திருமணம் செய்ய முன்வரவில்லையோ என நினைத்தேன். அவர் என்னை பார்த்த பார்வை பயங்கரமாக இருந்தது. பயத்தில் பேயறைந்தவன் மாதிரி நான் நின்றேன்.